டயரை துவைச்சியா இல்ல டிக்கியை துவைச்சியா?
நான் தொலைக்கிறோனோ இல்லையோ, ஆனா அண்ணன் யாரை கேட்டாரு?
இல்ல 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 யாரு கேட்டாரு? அவர் உன்னை கேட்க
உன்னதான் கேட்டாரு.
டேய், உன்னையும் சேர்த்தாண்டா கேட்டா முண்டா, உன்னையும் சேர்த்தான் கேட்டேன்.
முடியாத பட்சத்துக்கு ரொம்ப கஷ்டங்க, செம்ம வெயில்.
டைம் பாருங்க, கரெக்டாக ரெண்டாயிடுச்சு.
வாங்க, அந்த இருக்கு பாருங்க மலை.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த அடிக்கிற வெயில்ல இந்த தண்ணியோட குளுமை இருக்குது, அப்படித்தான் இருக்குது.
ஏங்க ஏங்க இன்னும் மேல
சும்மா குளிச்சோன்னா வேற மாதிரி இருக்கும். நல்லா சில்லுன்னு இருக்குது, அப்படியே இதமா இருக்குது.
ஏங்க ஏங்க பூரா வருது பாருங்க.
எங்க இருக்கு?
எந்த எந்த சீக்கிரம் வாங்க, வேற வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்குது.
வேற தேவையில்லாத கண்டென்ட்.
நல்லா இருக்கு தண்ணி.
குடிக்க தண்ணியாண்ணே?
ஆமா, குடிக்கிறது.
குடிக்கிற தண்ணியோ குண்டிக்கிற தண்ணியோ பாத்துக்கலாம். அப்படி எதுவா இருந்தாலும்.
நான் வந்தேன் இல்லையா, நம்ம வந்தோமே, நம்ம வந்தப்ப தண்ணி ஃபுல்லா இருந்துச்சு, நல்லா சுத்தம் பண்ணி கிளீனா இருந்துச்சு. இப்ப ஃபுல்லா அழுக்கு, செம்ம அழுக்கா இருக்கு. ஆமா, நல்லா அப்ப வரைக்கும் பாய் தண்ணி மேல கிடந்துச்சா, தண்ணி நல்லா செம்ம சுத்தமா இருந்துச்சு.
ம்
அங்க அந்த இடத்துல குடிச்ச அந்த குடிசை குடிச்ச சில அடியார்கள்லாம் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க எடுத்து வந்து எல்லாம் கிளீன் பண்ணி ஒண்ணு இந்த மாதிரி தேங்க விடவே மாட்டாங்க.
அந்த குடிசையை காட்டுமா, இங்கெல்லாம் வந்து அடியார்கள் வாழ்ந்துருக்காங்களா?
இந்த இடத்துல தான் அடியார்கள் இருந்த இடம். இங்க வந்து
ஏய், எப்ப ஏறிட்டு அவன் எப்ப இறங்குறது?
அதான் சீக்கிரம் வாங்கன்னு சொன்னேன். இங்க அதான் சீக்கிரம் வாங்கன்னு சொன்னேன். வாங்க.
எங்க சீக்கிரம் வாங்கணும்?
என்னன்னா இந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டுல இல்ல, தமிழ்நாட்டுல முடியாது, இங்க சுத்து வட்டாரத்துல தமிழ்நாடு, இந்த பக்கத்துல ஆந்திரா, அந்த சைடுல இருக்கிறதுலே ராஜநாகம் இருக்கு இல்லையா, ராஜநாகம் அதிகமா இருக்கிற இடம் இந்த இடம் தான் சொல்லுவாங்க. எல்லா வகை எல்லா வகை நாகமும் ராஜநாகமும் அதிகமா இருக்கிற இடம். காரணம் என்னன்னா இங்க மூங்கில் நிறைய இருக்குல்ல, அதனால நிறைய நம்ம ராஜநாகம் ராஜநாகம் அதுதான் காரணம்.
ம்
குளுமையா இருக்கும், சொல் குளுமையா இருக்கிற இடத்துல ராஜநாகம் இருக்கும். அதனால இந்த மாதிரி இடத்துல எப்பவுமே ராஜநாகம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
ஓகே,
என்ன
அந்த கம்பு கூட எடுத்துக்கங்க.
நாடு வாழ்ந்தா ஒரு போடு.
ம், அந்த கம்பு எடுத்துக்கங்க.
நம்ம எங்க போனாலும் இந்த மாதிரி ஒரு கம்பு கிடைச்சிருது.
ஆ, வந்தா கூட்டமா வாங்க, சிங்கிளா வந்து ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேர்லாம் அப்படி வராதீங்க.
ஏன்னா இது சேஃப்டி கிடையாது.
கொஞ்சம் ஆமா, சேஃப்டி இல்லாத இடம் தான். கூட்டமா வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா ஜாலியா போகலாம்.
பருவத மலையாச்சு நிறைய பேர் வருவாங்க போவாங்க.
இங்கேயும் வருவாங்க, ஆனா இன்னைக்கு என்னமோ கூட்டம் இல்லாம.
இல்லை இங்க ரேரு.
இன்னைக்குன்னு இல்ல, அம்- அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அந்த மாதிரி டைம்ல கூட்டம் பயங்கரமா இருக்கும் இங்க.
நம்ம ட்ரெக்கிங் பைக்ல வந்தா இப்படி கூட ஏறிடலாம் போல.
நார்மலான டைம்ல எதுவும் கிடையாது.
இப்படி கூட ஏறலாம் போல பைக்ல.
ஆ, ஏற முடியாது.
ஏன்?
மேல பாக்குறானே போறீங்க.
பார்க்கத்தானே போற.
ஓகே,
இது வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ வந்ததே பத்து அடி தான், இது வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருக்கா. பத்து அடியில என்னடா நல்லா போயிருக்க போகுது?
என்ன ஆக போகுதுன்னு தெரியல இதுக்கு மேலே.
மாடா ஏதோ கப்பலுக்கு துடுப்பு போடுற மாதிரி மூங்கில் கட்டையை தூக்கிட்டு வராங்க.
எல்லாம் நன்மைக்கே, அனைத்தும் நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே.
சேஃப்டி
பாத்துக்கலாம்.
வடிவேல் பார்த்துருக்கியா?
ம் கோகுல் அதை தூக்கி போட்டு வச்சுக்கோ.
என்ன
இந்தா.
ஓகே. ஆ அலியண்ணே, எப்படி போகுது பயணம்லாம்?
பை என்ன பை என்ன இப்படி உட்காந்துருக்கீங்களா என்ன?
ம்
ஐயோ ஐயோ போச்சே.
நான் ஏன் உட்காந்துட்டேன், நீ தான் உட்காந்துட்ட.
நம்ம உட்காரும் போதுதான் முள்ளு குத்தும் கல்லு குத்தும், நல்லா குத்திருச்சு.
பார்த்து
என்ன பண்ற?
குத்திருச்சுடா முள்ளு.
எங்கடா எங்க எங்க குத்துச்சு?
ஆ இந்த கீழே இங்க பாருங்க, கையிலயும் குத்திருச்சு, உள்ள போயிடுச்சு முள்ளு போச்சு.
கொண்டில இல்ல ஆப்பா.
வெயில் தான்டா, சரியான வெயிலா இருக்கு.
ம் நான் கூட சரி ஓகே லாஸ்ட் டைம் அது ஈஸியாக ஏறிடலாம் நினச்சேன். ஒரு ஏழு வருஷம் கழிச்சு மாதிரி ஏற சுத்தமாக முடியல.
லாஸ்ட் டைம் பைக்ல வந்தோங்க.
நம்ம இல்ல இல்ல இதுக்கு
என்ன
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆமாம்
முன்னாடி நான் கோகுல்லாம் நடந்து வரும்போது ஓகே, அப்போதைக்கு வயசு இருந்துச்சு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஏறிட்டான்.
ம் ஏழு எட்டு வருஷம்
தொப்பையும் எப்பயும் வந்துருச்சா, ஏற முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த தடவை நடந்து வரோமா,
ஆனா பாய்
அண்ணா வேறு
வெயில் ஓவரா.
பைக்ல வந்தோம்ல, அது நல்லா இருந்துச்சு இன்னும்ல.
ம் சூப்பராக இருந்துச்சு.
ஆமா நம்ம இன்னொரு தடவை வருவோம் பாய்.
ம்
பைக்கில் எடுத்து அது ஒரு வீடியோவாக எடுத்து போடுறோம்.
ஒரு தடவை பைக்ல வந்துட்டு அது ஒரு வீடியோவா எடுக்கலாம்.
ம்
முடியல ரொம்ப. இப்படியே உட்காந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆயிடும், கிளம்பலாமா?
ம்
போகலாம்.
நாங்கள் வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக இல்லை, இங்கே கல் கில்லெல்லாம் இருக்குது.
ஆமா ஏன்னா நடந்துக்கிட்டே போயிட்டு பேச முடியலையா.
வேணா நீங்கள் வேணால் பாதி வேணால் பாருங்கள்.
நடந்து வந்த பாதையை பாருங்க.
அதெல்லாம் நிறைய விஷயம், அதனால நிறைய விஷயம் வீடியோ எடுக்க முடியல எங்களால்.
அந்த பாதையை பாருங்க. இது வந்து சும்மா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் தான். இன்னும் மேலே ஏற ஏற இன்னும் பெரிய பெரிய பாறைகள் இருக்கும்.
ஆமாம்,
இன்னமும் கொஞ்சம் அடர்த்தியா போகும். அதுதான் அங்கங்க அங்கங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல நின்று உங்களுக்கு என்ன என்னன்னு சொல்லி சொல்றோம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஆஹ் நாங்க போ கிளம்புறோம்.
சொல்லுவாப்புல எல்லாமே அவருக்கு தெரியும்.
ஆமா சொல்லுவாரு, இவருக்கு கூட நல்லா தெரியும்.
என்ன எப்படி பேசுகிற சிலுக்க
ஆ என்ன வாங்க வாங்க போலாம் வாங்க.
போலாம். அம்மா let's go வாங்க.
ம் கோ கோ கோ.
ஒரு பாதி மலை கூட கிடையாது, ஒரு கால் பாகம் தான் ஏறி இருக்கும்.
ஆமாம் கால்வாசி மலை தான் வந்திருக்கோம்.
ஆமாம், இப்படியே பார்த்தீங்கன்னா மணி மூணு பத்து.
அதுக்குள்ளேயே கொஞ்சம்
நம்ம ரெண்டு இருபதுக்கு ஸ்டார்ட் பண்ண மலை ஏறத்துக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மலை தான் இருக்குது ஏறி இருக்கோம். அண்டு கால்வாசி சாரி இன்னும் மேலே போகணும்.
முக்கால்வாசி மலையா? கால்வாசி மலை தான் ஏறி இருக்கோம். இங்க பாருங்க, அங்கே போகணும், அந்த உச்சிக்கு போகணும். அங்கே
இது எங்கள் கூட ரெண்டு கேமராமேன் வந்தாங்க. ஒரு கேமராமேன் சுத்தமாக முடியல.
அவங்க பாதியிலே உட்காந்துட்டாங்க.
அவங்க வந்து ஆமாம் அவங்களால முடியல.
ஆமாம் அதனால முடியல. ஒரு கேமராமேன் தான் இப்போ வந்து எடுத்துக்கிட்டு நிற்கிறாங்க. கூட வந்த ஒரு பாய்க்கும் லோ வோல்டேஜ் ஆயிடுச்சு போல. ஆமாம்
அவர் வந்து ஃபுல்லாக வீடியோ கால் பேசிக்கிட்டு ஒன்று ரெண்டு லவர்ஸ் இருந்தால் பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க.
ஆமாம் ஆ ஒரு ஆளுங்க பத்தா வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் ஏறி இருக்கேன், இங்கெல்லாம் வந்திருக்கேன், இப்படிலாம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணுறாரு.
நாலஞ்சு பேர் ஒரு காலாக போட்டு அண்ணன் ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆமாம்,
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் அவர் ஃபோனுக்கு மாதிரி டவர் கிடைக்குது.
அது எதுவும் தெரில.
அதான் எப்படின்னு தெரியல. வரும்போது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வராரு. எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தானே வந்தார் வரும்போது. இங்க பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் இயர்ல ஏறணும்ல, அம்மா இங்க வந்துட்டேன்.
இதான். ம்
அடுத்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி அம்மா இந்த இடத்துக்கு வந்துட்டேன். அந்த பக்கம் அம்மா வந்துட்டேன். இங்கே ஃபோன் பண்ணல பாத்தியா, எங்க இருக்கேன் பாத்தியா, இன்னும்
சொன்னா நம்ப மாட்டீங்க, அவனுக்கு மூணு பொண்டாட்டி.
என்னடி உன் பிரச்சனை?
உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் நான் தான் ரைட்ல உட்காருவேன்னு. எப்ப பார்த்தாலும் அவளே ரைட்ல உட்கார வைக்கிற. அவளை முதல்ல இங்க உட்கார சொல்லு, நான் தான் அந்த பக்கம் உட்காருவேன்.
ஹார்ட் எந்த பக்கம் இருக்கு?
ம், லெஃப்ட்ல.
அங்க போகணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
எல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
ஆமா, நம்ம மாதிரி தான் இருக்கு, நம்பிதான் ஆகணும்.
நம்பிதான் ஆகணும். மிஸ் பண்ண தேவையில்ல.
டைம் ஆகும். இன்னமும் நாங்கள் ஒரு ஒன் ஒரு ஒரு மணி நேரம் ஏறணும்னு நினைக்கிறேன்.
என்ன கூட
இப்போ ஏறினா தான் முடியும். நாங்கள் ஏற ஆரம்பிக்கிறோம்.
தண்ணி கொண்டு
நம்ம கூட இருக்கிற ஆளையும் கொஞ்சம் கொஞ்சம் தேத்திக்கிட்டே போகிறோம். தண்ணி ஆள் தான் காலி, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. மேலே வரைக்கும் என்ன பண்ண போறோம், மேலே வரைக்கும் தண்ணி கிடையாது. என்ன என்ன விசேஷம்னா, நெல்லிக்காய் காலி பண்ணிட்டீங்களா, வாயில போட்டீங்களா? என்னன்னா வரும்போது ஒரு அஞ்சாறு நெல்லிக்காய் கிடந்துச்சு, காட்டு நெல்லிக்காய் கீழே. அதை எடுத்து எல்லாரும் ஒன்று ஒன்று வாயில போட்டாங்க. எனக்கு தேடி பார்த்தேன், அது எல்லாம் காஞ்சி போனதுனால நான் வாயில போட்டு போட்டுக்க முடியல அந்த நெல்லிக்காய். அதுதான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் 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 தூரத்துக்கு தண்ணி காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. நாலு பேர் சேர்ந்து குடிச்சோன்னா முடிஞ்சு போவோம்.
ரெண்டு லிட்டர் வச்சுக்கிட்டு இதுக்கும் இருபது லிட்டர் கொண்டு வந்த மாதிரியே பில்டப் பண்ணிக்கிறான்.
மேலே வரைக்கும் ஏங்க இருந்தாலும் இருக்கிறத வச்சு கொஞ்சம் போன வருஷம் போவோம்.
ரெண்டு வாட்டக்காளி
ரெண்டு ஒரே லிட்டர்லாங்க போனோம் நாங்கள். ஒரு லிட்டர் வச்சுட்டு தான் போயோம்.
நீங்க கப்பி பசங்கடா, வாங்கிருக்க மாட்டீங்களா?
எத்தனை பேர் போனோம்? ஆறு பேர் போனோம். ஒரு லிட்டர் வச்சுக்கிட்டு ரெண்டு லிட்டர் வச்சுக்கிட்டு பாதி.
நீங்க கப்பி பசங்கடா, வாங்கியிருக்க மாட்டீங்க.
ஒவ்வொரு தடவை ஃபோன் பேசும்போது ஒரு ஒரு கூட குடிக்கிறாரு. அப்பா ஆ
தானே
எப்போ
இப்போ
எனக்கு எவ்வளவு இருக்குது, உங்களுக்கு எவ்வளவு இருக்குது?
யாருக்கு? ஏங்க இங்க பாருங்க, வேர்க்கிறாங்க, இங்க பாருங்க.
நீ இப்படிலாம் காட்டுவ, அதுக்கப்புறம் நான் தான் உன் பனியனை தூக்குனேன், உன் ஜெட்டியை கல்லுன்னு சொல்லுவேன். வாங்க.
போலாம் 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 போலாம்.
ஹாய், ஆக்சுவலி நான் மட்டும் ஓரளவுக்கு மேலே ஏறிட்டேன். ஆனால் என்ன பிரச்சனைனா, நம்ம கூட வந்த ரெண்டு அண்ணன், அப்புறம் கேமராமேன் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நான் ஏற முடியல. அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு. நான் ஓரளவுக்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன், பட் தெரில. ஆக்சுவலி எதுக்காக நான் ஈஸியாக இந்த மலை ஏறேன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மலை ஸ்டார்ட் பண்ண பார்த்தா இந்த மலை தான். நான் அன்பனா சரத்தண்ணன்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர். நாங்கள் மூணு பேர் ஒன்றா தான் இருப்போம். நாங்கள் மூணு பேர் எல்லாத்துலையும் ஒன்றா தான் சுற்றுவோம். ஸோ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஏறின மலை இந்த ஒரு மலை. அதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். சம்திங் தெரில எனக்கு, சரியாக தெரில. எட்டு வருஷம் கழிச்சு இந்த மலையை பார்த்தோன்னா ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டேன். அப்படியே கொஞ்சம் ஜாலியாக வந்து ஏறுறேன். அது இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டிஸ் சவுண்டாக ஒரு மாதிரி கேட்குது. ஒரு மாதிரி பாம்பு இருக்கிற மாதிரி, அப்புறம் இலையெல்லாம் டப்பு டப்புன்னு கீழே விழுற மாதிரி, இல்லை பேசுகிற மாதிரி, அந்த மாதிரி நிறைய கேட்குது. ஸோ இது எங்கே போய் முடியும்னு தெரில. எங்கே வேணால் போய் முடியட்டும். நல்லபடியாக வீட்டுக்கு போய் சேர்ந்தா பரவாயில்ல, அவ்வளோதான்.
ஆக்சுவலி இப்போதான் வெயிலான இடத்தெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு நெல்லலாம்.
நல்லா கூலிங்கா அடர்ந்த காட்டுக்குள்ள வந்த மாதிரி வந்திருக்கோம்.
ஐடி நான் போட்டு விட்றேன் பார்த்துக்கோ.
ஆமாம்,
இனிமேல் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் மலை ஏறி இறங்கிட்டு இன்னொரு மலை, ரெண்டாவது மலை ஒன்று ஏறணும், அப்படியே போகணும்.
நாங்கள் மகாபலிபுரத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபன் பண்ணலாம்னு நினச்சோம். ஆனால் அங்கே ஃபன் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே நடக்கலை அந்த அளவுக்கு. அட்லீஸ்ட் இதுலாச்சும் ஏதாவது ஃபன் பண்ணலான்னு வந்து வந்தா இங்கே எங்களை வச்சு செய்யுது ஃபன் பண்ணுற இடத்துல.
ஆ நாங்கள் ஃபன் பண்ணலான்னு வந்தோம் இந்த மலையில. ஆனால் இந்த மலை எங்களை வச்சு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஃபன்னு எங்களை ஃபன் பண்ணுது.
ஓகே, இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம்.
ஆக்சுவலி
ஆனால் ரெண்டாவது மலையில உங்களுக்காகவே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, காட்டுறோம்.
முடியலண்ணே.
ஏன்னா கஷ்டம்தான், என்ன பண்றது, நாங்களாவது ஓரளவு நடந்து போறோம். எங்க கேமராமேன்லாம் போல எங்க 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 கேம எங்க கேமராமேன்லாம் ரொம்ப மோசம், பாவம் உட்காந்துட்டாங்க.
எதுவாக இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கும்.
அவங்களால அவ்வளோ லேட் ஆச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் பொறுமையா போறோம். இப்ப நாங்க ஏறிக்கிட்டு இருந்தோம். அண்ணங்க எல்லாம் கீழே இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. அண்ணங்கிட்ட கேட்டா ஒன்னும் ஒன்றரை ஹவர் ஆகும்னு சொன்னாங்க. எங்க கூட வந்தவங்களை வச்சுக்கிட்டு ஒன்றரை ஹவர்ல எப்படி ஏற போறோம்னு எனக்கு தெரியல, என்ன ஆக போகுதுன்னு புரியல.
காலில் தான்
சரிங்களா?
ரெண்டரை ஹவர் ஆயிடும், ரெண்டரை ஹவர் ஆயிடும் உங்களுக்கு.
ஆ ரெண்டரை ஹவர்
ரெண்டரை இல்லை, போயிடலாம் போயிடலாம்.
இல்ல இல்ல போயிடலாம்.
ஆயிருமா? ஐயோ.
வந்துட்டீங்க,
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேடு.
ம்
மேடு ஏறிட்டீங்கன்னா
உண்மையாவே நீங்க வந்துட்டீங்க.
ஆ
நீங்க கடந்து வந்ததா பாதை அதிக கஷ்டம். அந்த இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போனா டாப் டவுன் இறங்கிடும்,
இன்னும் ஒரு இருபது நிமிஷம் போனீங்கன்னா வச்சுக்கா, அப்படி போனால் டவுன் ஈஸியாக
ஆ
சுறுசுறுப்பா இறங்கிடும்.
பிடிக்கும்.
அவங்க மட்டும் எதனா ஒரு ஏதோ ஒரு செப்பல் எதனா போட்டாதான் கொஞ்சம் கால், ஏன்னா கல்லு பாறை குத்தும்.
ஓகே, சரிங்கண்ணா.
எதனா
தண்ணிலாம் எப்படி நல்லா வருதாண்ணே?
தண்ணிலாம் நல்லா இருக்கு.
சூப்பராக தானே.
சரிங்கண்ணா.
நீங்க சிவன் கோயிலை போய் பாரு, அப்படியே குடிச்சு பாரு.
வேணா அந்த தண்ணியை குடிச்சு பார்க்குறீங்களா?
அண்ண மேல் தண்ணி தாங்க, குடிங்க குடிங்க குடிங்க.
குடிங்க, தூக்கி தான் குடிச்சோம். யாரும்
எப்பயோ குடிச்சிட்டு வரலாம்.
இல்லை போயிட்டு வாங்க.
அப்பவே குடிச்சிங்க, நீங்களும் குடிச்சிருந்தாங்க.
தண்ணி வச்சிருக்கீங்களா?
இந்தா கொஞ்சம் ஊற்றிக்கிறேண்ணே.
ஆனா உங்களுக்கு
ஊத்துங்க, எடுத்துக்கணும் எடுத்துக்கணும் எத்தனை கூட போனா தூக்கி தானே குடிச்சோம்.
நாங்கள் டவுன் தான் இறங்கிடுவோம்.
யாருமே தூக்கி அப்படியே கூட யூஸ் பண்ணிங்க.
ம் சரி, ஓகேண்ணே.
இல்லை அப்படியே கூட எடுத்துங்க நீங்கள்.
பாருங்க அண்ணங்க நமக்கு தண்ணிலாம் மேல இருந்து கொண்டு வந்து தண்ணி கொடுத்துருக்காங்க.
அப்படி அங்கே இறங்கிடுங்க. அந்த பூச்சி கடிக்கிற போகுது.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஓகே, பத்திரண்ணா.
ஓகேங்களா? ஆ சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா.
அவங்களுக்கு உங்க செப்பல் கொடுங்க. நீங்க யாரா மாத்திங்க.
ஆ சரிங்கண்ணா.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க.
அவங்கள செப்பல் போட்டாதான் நீ இருக்கிற வெயிட்டுக்கு ஏற முடியல, கஷ்டம் தான். முள்ளு சில்லு சில்லு குத்தம், அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுருங்க.
அதான் கடவுள்.
ஏறுங்க ஏறுங்க, அவ்வளவுதான் வந்துட்டீங்க. ஜஸ்ட் இன்னும் ஒரு ஏழ்நூறு மீட்டர், அதுக்கப்புறம் ஸ்பீடா இறங்கிடலாம்.
சரி பைரவா வா.
ஒரு ஒரு வழியா கடந்து ஒரு மலைய வந்தாச்சு. சரிங்களா?
ஒரு மலை தான் ஏறி இருக்கோம்.
இங்க சாமி இருக்காரு, சாமியை பார்த்தாச்சு.
ரிலாக்ஸாக பேசுறாங்க.
ஆயிடுச்சு மணி நாலு இருபது. கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் நடந்து வந்திருக்கோம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஏறி இருக்கோம்.
டைம் காட்டுங்கண்ணா.
எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுவும் எங்கள் கேமராமேன் பாவம், ஒரு ஒரு கட்டத்தில் முடியல.
வாங்க டைம்
அவருக்கு வேற கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் வேறு இருக்குது. அப்புறம் பஃப் கிஃப் எல்லாம் அடிச்சுட்டு ஓரளவாக வந்துட்டாப்புல. இப்போது ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இன்னும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான், அதையும் கா பார்த்துடலாம் வாங்க.
ஒரு கை பார்த்துருவோம்.
செமல எவ்வளோ இது பேர் என்னடா?
பட்டர்ஃப்ளை.
பட்டாம்பூச்சி.
தமிழ் ஆ பட்டாம்பூச்சி.
Butterfly, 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 butterfly.
இங்கே எடு, நல்லா இருக்குது. வாங்க போகலாம்.
சவுண்டு
ஓகே, ஒரு மலை ஏறி கீழே இறங்கியாச்சு.
எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடுங்க. எல்லாத்துக்கும் ஓகே ஓகே.
இதுதான் இன்னொரு மலையோட ஸ்டார்டிங், ஏறுற மலையோட ஸ்டார்டிங்கு. எல்லாரும் ஏறி வந்தாச்சு. இப்போதான் ஒரு ஒரு குச்சி வச்சு ஏறணும். முடியலை, ரொம்ப டயர்டாக இருக்குது. நாங்களா பரவாயில்ல, கேமராமேன்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தி.
டைம் பாருங்க, அஞ்சரை.
அஞ்சரை மணி ஆயிடுச்சு.
ரெண்டு மணிக்கு ஏற ஆரம்பித்தோம்.
மூணு இருபதுல
ரெண்டரை ரெண்டு ரெண்டரை இருக்கும்.
இன்னும் இந்த நேரத்துக்கு போய் இன்னும் இருந்தாலும் உங்கள் பண்ணுவோம், பார்க்கலாம், போகலாம்.
வரையும் போகிற இடம்லாம் வலிக்குது.
ஆமாம், முதுகுலாம் வலிக்குது. ஓகே, இன்னும் எதுவும் பேசாமல் இருக்கீங்க? பேச முடியாது, பேசுகிற மாதிரி இல்லையா?
இது எங்கள் சந்தோஷத்துக்காக போகிறது தான்.
ம், வாங்க போகலாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
வந்துட்டோம். இந்த படிக்கட்டு இருக்கு பாருங்க. இந்த படிக்கட்டில் ஏறுனா அந்த பக்கம் ஃபால்ஸு. இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்கு, அது தண்ணி கம்மியாக வரும். அதனால அது முடியாது, அந்த பக்கம் போக முடியல. நான் இங்கே போகிறேன். போயிட்டு ரிட்டர்ன் கீழே இறங்கும் போது அது இங்கே நின்று நான் அந்த ஃபால்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். போகலாம் வாங்க.
ஹாய், அவ்வளோதான். இதான் நாங்கள் சொன்ன சர்ப்ரைஸ். இதை பார்த்து தான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப லேட்டு,
ஒரு வழியா வந்துட்டோம். ஆனா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இந்த டைம்ல இங்க வர்றது சேஃப்டி கிடையாது.
தேர்ட்டி ஆயிடுச்சு.
நீங்களுமே வர்றதா இருந்தா கொஞ்சம் பிஃபோரா வந்துக்கோங்க. அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கணும்.
என்னன்னா மெயின் சர்ப்ரைஸ் என்னன்னா, அது மேலே ஏறதுக்கு ஒரு சின்ன வழி இருக்கு.
அப்படி அந்த மாதிரி டைமிங்ல பாத்துக்கோங்க.
சின்ன வழி தான் அது. அதில் போய் இன்னும் கூட உள்ளே போகலாம். பட் நம்மளுக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. அதனால் இப்போதைக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சும்மா குளிச்சுட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு இதோட கிளம்புறாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் பண்ணுங்க. Thank you.
பார்த்துக்கோங்க எவ்வளோ அட்வென்ச்சரான ட்ராவலுன்னு. நீங்கள் பாய்ஸ் ட்ரிப்பாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி செவன் ஓ கிளாக் மேலே வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் நல்லாயிருக்கு, ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது.
இல்லை வேணாம்டா, செவன் ஓ கிளாக்லாம் கீழே போயிடுற மாதிரி வரும்.
ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா தாராளமாக தாராளமாக போகலாம். கூட ரெண்டு பேர் வருவாங்க.
தைரியம்லாம் வேணாம்.
இந்த மாதிரி கால பைரவர்கள் ரெண்டு பேரும் வருவாங்க. ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் நீங்கள் தைரியமாக இருந்தால். மற்றபடி இல்லை நான் வெறும் ஜஸ்ட்டு ஃபால்ஸுக்காக தான் வரேன் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக விசிட் பண்ணிட்டு சீக்கிரம் கிளம்பிடலாம். ஓகே,
ஆமா, ஃபோன் பிடிக்கிற ஃபோன் லைட் ஆஃப் பண்ணி பிடிச்சிருக்க.
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
இவா பக்கத்தில் வா.
இங்கே பாருங்க, டைம் பார்த்தீங்கன்னா nine thirty. Morning nine ஓ கிளாக்கு கிளம்பணும். ஸ்டில் இப்போ இருக்கும் இன்னும் வீட்டுக்கு போகாமல் இருக்கும். அண்ணன் எல்லாம் பாவம் இப்போ வண்டி வேறு ஓட்டணும், என்ன ஆக போகிறான்னு தெரில. நம்ம அண்ணன் பாருங்க, நண்பன்
ஸோ முடிஞ்சு.
நான் கூட பார்த்தேன்னா போகிறது சொல்லலாம்
ஏய் தண்ணி குடுறா,
சீரியஸாக முடியல, ரொம்ப காலெலாம் பயமாக வலிக்குது.
மூஞ்சி அடிக்காதீங்கடா.
ஆக்சுவலி இதுதான் நாங்கள் வந்த ரூட்டு. ஓகேங்களா? நாங்கள் மார்னிங் போகும்போது எப்படி இருந்தது இந்த இடம், இப்போ எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. எந்த ஒரு லைட்டும் கூட எந்த வெளிச்சமும் கிடையாது, ஜஸ்ட் டார்ச் லைட். ஓகேங்களா? நாங்கள் மூணே பேர், ஒன்று ரெண்டு மூணாவது தான் பேசுகிறது. அதுதான் பார்த்துக்கோங்க
ஆமாம் ஆமாம், நம்ம பஞ்சு லைட்டாப்ல.
எவ்வளோ ரிஸ்க்காக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எந்த ஒரு இதுவுமே கிடையாது பாருங்க.
இந்த இடம் இவ்வளோ சிக்காயிட்டல நெக்ஸ்ட் மேலே ஏறி.
இதான்.